ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்கல்ல? நாங்களும் இங்கே சூப்பராக இருக்கோம். எல்லோரும் எப்போதும் போல் ஹாப்பியாக இருங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இப்போ நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருளாக என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எடுக்கிற புளியில் புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ போல் சின்ன வெங்காயம் எடுத்து தோலை உரித்து ரெண்டு மூணுமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு எடுத்து தோலை உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி மீன் குழம்புல பார்த்திங்கன்னா மாங்காய் போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் பாதி மாங்காய் எடுத்து நாலு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சு எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு வைக்கிற அன்னைக்கு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்டா தான் மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் போல் கடுகு, ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம், அதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருந்த பூண்டு, கருவேப்பிலையை போட்டு நல்லா த வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டோட அந் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம், குழம்பு நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு பாதி அளவு வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கண்ணாடி பதத்துக்கு இருக்குது. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஆல்மோஸ்ட் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி சேர்த்தோன்னா தக்காளி வந்து வதங்கிடுச்சு நமக்கு தெரியும். இப்போ அரைச்சி ஊற்றும் போது அது வெந் வதங்கிருச்சா இல்லையா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, வெங்காயமும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அப்போ நம்ம வந்து தக்காளி வெங்காயமும் வதங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லாவே வதங்கி வந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் எடுத்திருக்க புளி பார்த்திங்கன்னா பழம்புளி, அதாவது கருப்பு கலரில் இருக்கும். அதனால் குழம்பும் கருப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டோன்னா குழம்பு வந்து கருப்பு கலரில் இருக்காது. நீங்கள் எடுக்கிற புளி வந்து புது புளி, கலர் வந்து வெள்ளையாகவே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மஞ்சத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அதை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ கம்மியாகவோ கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. எப்படி குழம்பு கொதிச்சிச்சு நம்ம தெரிஞ்சுக்கலான்னா, நம்ம தண்ணி சேர்த்ததை விட தண்ணி வந்து கம்மியாக இருக்கும், அப்போ குழம்பு கொதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு சிம்மில் வச்சுட்டு மீன் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மீன் வந்து உடையாது. இப்போ மீன் எல்லாமே சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மாங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காய் சேர்த்துட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு குழம்பு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சிருச்சு. ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன். நம்ம மீன் பொரிச்ச எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதில் சின்னதாக ஒரு தாளி போட்டு நம்ம குழம்புல சேர்த்தோன்னா குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அல் கொதிச்சிட்டு இருந்த குழம்புல ஊற்றி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்படி செஞ்சிங்கன்னா குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஊற்றியாச்சு, நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கரண்டி விட்டு கிண்டாமல் லேசாக ஒரு கிண்டு கிண்டினோன்னா அந்த எண்ணெய் எல்லாமே குழம்போட மிக்ஸ் ஆகிடும். அப்போ நம்மளோட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை சுட சுட சாதத்தோட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.